இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். துர்கவ் மாகாணத்தில் வழிப்போக்கர் மீது அடையாளம் தெரியாத நபர் தாக்குதல். பெர்ன் ரயில் நிலையத்தில் பரபரப்பு. போலீசாரை தாக்கிய போதை ஆசாமி. எச்சரிக்கை. ஒப்வால்டனில் தொலைபேசி மோசடிகள் குறித்து போலீசார் அறிவிப்பு. சென்ட் காலனில் ஒரே இரவில் 10 கார்கள் உடைக்கப்பட்டு திருட்டு. சுவிஸ் ஜனாதிபதி கரின் கெலசுட்டர் ஆஸ்திரியாவுக்கு விஜயம். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS cargo service. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஜனாதிபதியான கரின் கெலசுட்டர் ஆஸ்திரியாவுக்கு விஜயம் செய்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டதன் பிறகு முதல் வெளிநாட்டு விஜயமாக ஆஸ்திரிய விஜயம் அமைந்துள்ளது. புதிய சுவிஸ் ஜனாதிபதி சுட்டர் ஆஸ்திரிய ஜனாதிபதி வான் டெர் பெலனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வது தொடர்பிலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவுகள் குறித்தும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கரின் கெலசுட்டர் சுவிட்சர்லாந்தின் நிதி அமைச்சராகவும் செயற்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கிடையே சென்ட் காலன் மாகாணத்தின் will புக்ஸ் ஆவ் எஸ்ஜி மற்றும் ரப்பஸ்வில் ஜோன் ஆகிய இடங்களில் பல கார் திருட்டுகள் பதிவாகியுள்ளன. ஒரே இரவில் திருடர்கள் 10 கார்களுக்குள் நுழைந்தனர். இந்த வாகனங்களில் ஒன்று மாத்திரமே திறக்கப்படாமல் இருந்தது. மற்ற அனைத்திற்கும் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் இன்னும் அறியப்படாத மதிப்புள்ள பொருட்களை திருட ஜன்னல்களை உடைத்தனர். ஒவ்வொரு காரும் பல நூறு பிராங்குகள் மதிப்புள்ள சேதத்தை சந்தித்தன. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை அனைவருக்கும் தங்கள் வாகனங்களுக்குள் மதிப்புமிக்க பொருட்களை விட வேண்டாம் என்று நினைவூட்டுகிறது. கூடுதலாக திருட்டை தடுக்க உங்கள் நிறுத்தப்பட்ட காரை எப்போதும் பூட்டி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. தற்போது ஒப்வால்டன் மாகாணத்தில் மோசடி அழைப்புகள் நடப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. அழைப்பாளர்கள் ஃப்ரை அல்லது நஸ் போமர் போன்ற பெயர்களை பயன்படுத்தி காவல்துறை அதிகாரிகள் போல் நடிக்கின்றனர். அவர்களின் வங்கிக் கணக்கு மற்றும் தனிப்பட்ட விவரங்கள் ஹேக் செய்யப்பட்டதாக மக்களிடம் கூறுகிறார்கள். பின்னர் பாதிக்கப்பட்டவர்களிடம் பணத்தை எடுத்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வருமாறு கேட்கிறார்கள். கூடுதலாக சுவிஸ் காவல்துறையிலிருந்து வந்ததாக கூறி பதிவு செய்யப்பட்ட செய்திகளுடன் இன்னும் மோசடி அழைப்புகள் உள்ளன. ஆங்கிலத்தில் பேசப்படும் இந்த செய்திகள் அவசர பிரச்சினை குறித்து எச்சரிக்கின்றன. மேலும் விரைவாக செயற்பட சொல்கின்றன. இவ்வாறான தொலைபேசி அழைப்புகள் ஒப்வால்டன் மாத்திரமல்லாது சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான மாகாணங்களில் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வகையான மோசடிகளை நம்பி பல முதியவர்கள் பல லட்சம் பிராங்குகள் பணத்தை இழந்துள்ளமையும் அண்மைய சம்பவங்களின் மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. எனவே சுவிட்சர்லாந்து வாழ் மக்களே இது தொடர்பில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர்.
பேர்ன் ரயில் நிலையத்தில் 25 வயது இளைஞன் ஒருவர் கடுமையான குழப்பத்தை ஏற்படுத்தியதால் குற்றச்சாட்டுகள் மற்றும் தண்டனைகள் விதிக்கப்பட்டன. நிலைய பிளாசாவில் இருந்த காவல்துறை அதிகாரிகளின் காலில் துரித உணவுப் பொட்டலங்களை வீசிய போது இந்த சம்பவம் தொடங்கியது. இந்த ஆத்திரமூட்டல் செயல் காவல்துறை சோதனைக்கு வழிவகுத்தது. அதை அந்த நபர் ஆக்ரோஷமாக தவிர்க்க முயன்றார். காவல்துறையினர் தங்கள் கடமைகளை செய்ய முயன்ற வேளை அந்த நபர் வன்முறையில் ஈடுபட்டார். அவர் ஒரு அதிகாரியின் வயிற்றில் முழங்கையால் அடித்து மற்றொரு அதிகாரியின் தொடையில் விழுந்த உணவெச்சங்களை துப்பினார். அத்துடன் அவர் ஒரு அதிகாரியின் தாடையில் உதைத்தார். மற்றொருவரின் கையில் கடிக்கவும் முயன்றார். நிலைமை மிகவும் மோசமடைந்ததால் போலீசார் அவரை கட்டுப்படுத்தவும் கைவிலங்கு போடவும் கணிசமான பலத்தை பயன்படுத்த வேண்டியிருந்தது. காவல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் அந்த நபர் அதிகாரிகளை அவமானகரமான வார்த்தைகள் மற்றும் அவதூறுகளை பயன்படுத்தி வாய்மொழியாக திட்டினார். அதிகாரப்பூர்வ அறிக்கையின் பிரகாரம் அவரது நடத்தை அதிகாரிகளின் கண்ணியத்தை மீறியது. சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த நபர் கொக்கையின் போதையில் இருந்தார் என்பது தெரிய வந்தது. இந்நிலையில் அந்த நபர் பல குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டார். பொது அதிகாரிகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் அச்சுறுத்தல்கள், காவல்துறை அதிகாரிகளை அவமதித்தல், காவல்துறை நடவடிக்கையை எதிர்கொள்வது, போதைப்பொருள் மற்றும் குப்பை கொட்டும் சட்டங்களை மீறுதல் போன்ற குற்றங்களுக்கென அவர் தண்டனையை எதிர்கொள்வார் என போலீசார் தெரிவித்தனர். இதன் விளைவாக அவருக்கு மொத்தம் 4350 சுவிஸ் பிராங்குகள் செலுத்த உத்தரவிடப்பட்டது. அதில் சம்பவத்தில் ஈடுபட்ட 2 அதிகாரிகளுக்கும் அவர் தலா 400 பிராங்குகள் செலுத்த வேண்டியிருந்தது. அந்த நபரின் பயோமெட்ரிக் மற்றும் அடையாள தரவு நீக்கப்படுவதற்கு முன்பு 20 ஆண்டுகளுக்கு பதிவில் இருக்கும். இந்த வழக்கு சட்ட அமலாக்கத்தை மதித்து பொது ஒழுங்கை பராமரிப்பதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் மாநிலத்தின் துணை முதல்வராக ஈழத்தமிழர் துரைராஜா ஜெயக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் சென்ட் காலன் நகரசபை தேர்தலில் 4 தடவைகள் போட்டியிட்டு தொடராக வெற்றி வாகை சூடி 9 வருடங்கள் நகரசபை உறுப்பினராக கடமையாற்றியுள்ளார். துரைராஜா ஜெயக்குமார் நீண்ட காலமாக சுவிஸ் நாட்டில் உள்ள பசுமை கட்சியில் அங்கம் வகிக்கிறார். அத்துடன் அவர் சுமார் 25 வருடங்கள் மருத்துவத்துறையில் தாதிய உத்தியோகத்தராகவும் பணியாற்றியுள்ளார். மேலும் சென்ட் காலன் வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகத்தர்களின் குழு நிலை தலைவராகவும் துரைராஜா ஜெயக்குமார் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சுவிட்சர்லாந்து பேர்ன் ஐரோப்பா திடல் அமைந்துள்ள அருள் ஞானமிகு ஞான லிங்கேஸ்வரர் திருக்கோவிலின் முற்றத்தில் பொங்கல் விழாவும் திருவள்ளுவர் ஆண்டு பிறப்பும் மிக சிறப்போடு 14ஆம் தேதி கொண்டாடப்பட்டுள்ளது. அருள் ஞானமிகு ஞான லிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் தமிழர்களின் பாரம்பரிய முறையில் செந்தமிழ் வழிபாடு இடம்பெற்று சுவிட்சர்லாந்து மக்களுடன் இணைந்து பேர்ன் மாநிலத்தில் வாழும் தமிழர்கள் பொங்கல் குலவையிட்டு பொங்கலோ பொங்கல் என்ற குலவையோடு தமிழர் திருநாளை -6 பாகை பனிக்குளிரில் கொண்டாடியுள்ளனர். நகரபிதா அலெக்ஸ் பொன் கிராபென்ரீட்டை வரவேற்று அவருக்கு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவில் சார்பில் பொன்னாடை மற்றும் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார், முருகருசி சிவலிங்கம் சுரேஷ்குமார் ஆகியோர் சைவநெறி கூடத்தின் சார்பாளராக நகரபிதாவிற்கு வரவேற்பு அளித்தனர். மேலும் அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழர் பாரம்பரிய உணவுகள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து மாலை 6 மணிக்கு சிறப்பு வழிபாடு இடம்பெற்றது. அத்துடன் குழந்தைகளுக்கும் சிறார்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. சுடரோன் கொடுநுகம் புகும் மகர சங்கராந்தி சிறப்பு வழிபாடு மற்றும் ஐயப்பன் திருவிழா வழிபாடு இடம்பெற்று இந்த நிகழ்வு நிறைவு பெற்றது.
வெள்ளிக்கிழமை மாலை நள்ளிரவுக்கு சற்று முன்பு துர்கவ் மாகாணத்தில் உள்ள ஆர்போனில் உள்ள ஒரு எரிவாயு நிலையத்தில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த வழியாக சென்ற 45 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவரை எந்த காரணமுமின்றி தாக்கியுள்ளார். அந்த வழிப்போக்கரை தாக்கிய நபர் அவரை கடுமையாக தரையில் வீசி எறிந்துவிட்டு மோட்டார் எண்ணெய் அவர் மீது ஊற்றினார். 45 வயதுடைய நபர் சிறு காயங்களுக்குள்ளானார். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் பாதிக்கப்பட்டவரின் உதவிக்கு விரைந்தனர். தாக்குதல் நடத்திய நபர் தப்பியோடிவிட்டார். காயமடைந்த நபருக்கு அவசரகால சேவைகள் நேரடியாக தளத்தில் சிகிச்சை அளித்தன. குற்றவாளியை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். ஆனால் அவர் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளிக்க அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. துர்கா கண்டோன் போலீசார் குற்றவாளி அல்லது சம்பவம் குறித்து தகவல் தரக்கூடியவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.